கன்னியாகுமரியில பேசினதான் சொல்றாரு அந்த நேரத்தில் வெட்டி நீங்க தடுக்கலையே என்னையா உங்களால் எப்படி பார்க்க முடியுது என் தாயின் மாற அறுக்கிறீங்களே பூமி தாயின் கொண்டு போறீங்களே அறிவி அறிவியலிருந்தான நீர் நீர்ல இருந்தான சோறு சிறுல இருந்தான வயிறு வயிறுல இருந்தா உரிய உயிர் உயிரிலிருந்தான வாழ்க்கை அப்ப நீங்க இப்படி பண்றீங்களேன்னு கேட்டதுக்கு அங்க வழக்கு ஆனால் அங்க குண்டாஸ் போடுறத நான் தடுத்துட்டேன் பேசி அங்க இருந்து இங்க சென்னைக்கு வர வச்சு இங்க இருந்த வரணும்ங்கிற அந்த எஸ்பி குண்டாஸ் போட்டு உள்ள வச்சாரு ஆறு மாசத்துக்கு மேல திருப்பி இப்ப பேசுனது விக்ர வண்டியில இந்த பாட்டே அவர் பாடுனது அவரே சொல்றாரு இந்த பாட்டுல வழக்கு போனோன்னே எங்க அண்ணன் மேலதான் போனோம் அவர்தான் திருச்சி வானூர்தி நிலையத்துல பாடி காட்டினாரு நீங்க என் மேலதான் போட்டிருக்கணும் நானே கேட்கறேன் ப்ளீஸ் டூ இட் என்னை கைது பண்ணி உள்ள வாங்கினு தான் நீங்க அவரை வந்து இங்க பாடினதுக்கு இங்க நடவடிக்கை எடுக்காம அவரு அவர் ஊர் கொடைக்கு போறாரு கோயில் திருவிழாவுக்கு அவர் தென்காசியில குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அவர் திருச்சியில இருக்க வரும் எஸ்பி அங்க அங்க வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன என்ன அவசியம் சரி வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ண காவல்துறை வண்டியில எத்தனை முறை ஏத்தி இருக்கீங்க காவல்துறை வண்டியில தான் ஏத்திருங்க என் சொந்த வண்டியில வர அனுமதிப்பீங்களா ஊட எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க வாங்க சீக்கிரம் சீக்கிரம் உங்களை மாதிரி ஊடக விழாவில் சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க நீங்க அப்படி இருக்கும் போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில இனோவா வாகனத்துல ஏன் ஏத்தினீங்க ஏத்தி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க வச்சுங்க இதே தான் ஒரே ஃபார்முலா ஒரே முறை ஒரே மெத்தட் சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது இவனுக்கு பின்னாடி வந்து லாரி ஏத்தி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது எப்படி ஏன் உங்க வண்டியில ஏத்திட்டு எடுத்தவனே செல்போனதுக்கு உனக்கு செல்போன் உங்க காசு இல்லையா அதுக்கு நான் பல முறை அஞ்சு முறைக்கு மேல சிறைக்கு போயிருக்கேன் எடுத்தவன செல்போன் கழுத்துல போட்டு சங்கிலி போட்டிருக்காரா இடுப்புல அருணா குடி கட்டிருக்காரா அதுக்கிட்ட எல்லாத்தையும் அவுத்து யாரு பொறுப்புன்னு குடும்பத்துல ஒருத்தர் கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற எதுக்கு எடுத்துட்டு போற உன் வேலை என்ன போன தடவை அவன்கிட்ட செல்போனை பறிச்சிங்கல குடுத்தீங்கள என் பிள்ளைகளுக்கு எல்லாம் பறிச்சிங்கல்ல என்ன இல்ல திருப்பி குடுத்தீங்கள என்னது இது எதை பத்தி பேச அருகதை தகுதி வச்சிருக்கிறீங்க ஒரு திறந்த வெளியில ஒரு பொது விவாதம் இத்தனை ஊடகவியாளர் கிடையாது நான் ஒருத்தன் இல்ல நான் கூட வேணாம் தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பார்ப்போம் மூணு ஆண்டுகளை நீங்க செஞ்ச ஒரு சாதனை சொல்லுங்க பாப்போம் கொடுமை ஒரே சாதனை போன தடவை ஐநூறு கொடுத்தோம் இப்ப ரெண்டாயிரம் கொடுத்துருக்கோம் ஓட்டுக்கு அதை விட்டா சண்டாளர்கள வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க இங்க பாருங்க திருமலர் திரும திருமந்திரம் திருமந்திரம் இங்க இருக்கு எது எங்க எங்க தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க சங்கரர் காசியில் அங்க என்ன சொன்னார் சண்டாளர் பக்தனும் தங்குரு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பாருங்காரு திருமலர் கூடு கம்பராமாயணம் பாருங்க ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர் சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர் பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர் அவ்வளவு கஷ்டமா அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வென்றேன் சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி பல்லாரெல்லாம் தேவேந்தரான மாதிரி கல்லர் மரவரெல்லாம் அகமுடையெல்லாம் தேவரான மாதிரி அப்படி மாறி இருந்த அவ்வளவுதான் வேற பேர் வச்சிருவோம் சின்ன மேளம்னு இருந்ததை இசை வேளாறுன்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்த போது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க மச்சிருவோம் இல்லைன்னா நாங்க வந்து மாத்தி தர்றோம் எதுக்கு இவ்வளவு கஷ்டம் இதெல்லாம் யார் யார தீவி கொடுத்துல திருமந்தரத்தை இல்ல சஷ்டி கவசத்தை கருணாநிதி முதல்ல அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேல எடுங்க ரொம்ப பாயிரீங்க ரொம்ப துல்றீங்க வாங்க ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த தமிழ் இனத்துக்கு செய்த நன்மையையும் சொல்லுங்க நானும் செய்றேன் அவர் சொன்ன தீ இதையும் சொல்றேன் C'è